Mayiladuthurai மாவட்டம் கொள்ளிடம் கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியம் சார்பாக பூத் ஏஜென்ட் கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைக் கூட்டம் கொள்ளிடம் என் மஹாலில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக அவைத்தலைவர் பி.வி. பாரதி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மா. சக்தி, கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே.எம். நற்குணன், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் என். சிவகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என். சந்திரமோகன், பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்த் நடராஜன், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் நாகரத்னம், மாவட்ட விவசாய அணி செயலாளர் வேட்டங்குடி சீனிவாசன், மண்டல தகவல் நுட்ப பிரிவு துணைத் தலைவர் மாதானம் சத்தியமூர்த்தி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சொக்கலிங்கம் மற்றும் கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
மற்றும் நம்ம எப்படி செயல்பட வேணும், இந்த பூத் ஏஜென்டா உள்ளவங்க எப்படி செயல்படணுன்றத ஆலோசனை கொடுக்கதான் அண்ணா வந்திருக்காங்க. அவங்க ஆலோசனை கேட்டு வர மாட்டீங்க கட்சிக்காரங்க. நீங்க எல்லாரும் வந்தது கிளையில உள்ள கிளைச்செயலாளர் வந்தாவே கூட்டம் நிறைஞ்சிடும். இந்த முந்தானத்து செமினார் கோயில்ல கூட்டம், ஒன்றிய நிர்வாகி வரல, மாவட்ட நிர்வாகி இணை துணை யாரும் வரல, கிளை செயலாளரும் வரல. உங்களுக்கு வீடு தேடி வந்து நாங்க நோட்டீஸ் கொடுத்துட்டு வரோம். நடக்கிறது வருஷத்துல 4 மீட்டிங், அந்த 4 மீட்டிங் கூட நீங்க அட்டன் பண்ண மாட்டேன், என்ன அர்த்தம் அது சொல்லுங்க அப்பா. ரொம்ப வருத்தம், மாவட்டத்துல ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீங்க இப்படியா இருக்கிறது? குட்டிமணி அவர்களே, மேற்கொண்டிய செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களே, கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர்
மயிலாடுதுறை அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து முடிந்த நிகழ்ச்சியோடு ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களை மாவட்ட அலுவலகத்திலே கூட்டி இந்த பூத் லெவல் ஏஜென்ட் மீட்டிங் இன்றைக்கு இங்கே நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அதன்படி மிக சிறப்பாக இந்த பூத் லெவல் ஏஜென்ட் மீட்டிங்கை ஏற்பாடு செய்திருக்கிற இரண்டு ஒன்றிய செயலாளர்களுக்கும் எங்களுடைய பணிவார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா நேற்றைக்கு ஆரம்பிச்ச மழை, எல்லாம் ஒரு காரணம் சொன்னீங்க, மழையினால தாங்க லேட்டு, மழையினால தான் லேட்டு அப்படின்னு. ஆனா மாவட்டம் மட்டும் சொன்ன மாதிரி
பிள்ளை அவர்களே, அன்பு சகோதரர் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய தலைவர் MSR Rajendran அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.